ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம tryplykadai ஃப்ரை பேனை பற்றின ரிவ்யூவும் சீசனிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம்.
நான் வந்து bergner brand வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து flipkart, Amazon சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்து இருக்குது. நான் வந்து Amazonல தான் வாங்கியிருந்தேன். இதில் வந்து கடாய் ஒன்று டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர், அதுக்கப்புறமா வந்து ஃப்ரை பேன் வந்து டுவெண்ட்டி டூ சென்டிமீட்டர். அது கூட ஒரே ஒரு லிட்டு வருது. இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து four thousand seven ninety nine சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பட் நான் வாங்கின ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம கடாய் பார்த்துடலாம். கடாய் வந்து மீடியம் சைஸ் தான். இது வந்து தாராளமாக அஞ்சுலேருந்து ஆறு பேர் அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இந்த கடாய் உள்ளே நம்மளுக்கு மெஷரிங் ஸ்கேலும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து அளவு இதுலேயே வந்து பார்த்துக்கலாம். கடாய் வந்து நல்லாவே குவாலிட்டியாக வெயிட்டாக இருக்குது. அந்த வெயிட்டை பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அதோட குவாலிட்டி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு பக்கமும் கைப்பிடி வச்ச மாதிரி வருது. நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி வந்து கீழே அடிப்பக்கத்தில் வந்து நமக்கு வந்து மேட் ஃபினிஷில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து கொடுத்துருக்காங்க. இது மொத்தமாக வந்து த்ரீ லேயருங்கிறதுனால நம்ம சமைக்கும்போது நான்ஸ்டிக் மாதிரியே நமக்கு வந்து ஒட்டாமல் வரும். நம்ம வந்து லெஸ் ஆயிலே வந்து சமைச்சிக்கலாம். இது வந்து டிஷ்வாஷர் சேஃப்னும் கொடுத்துருக்காங்க. இதோட இன்னர் லேயர் வந்து eighteen bar ten stainless steel மெட்டீரியலால் ஆனது. மிடில் லேயரில் திக்னஸ்க்காக அலுமினியம் ஷீட் கொடுத்துருக்காங்க. இதோட அவுட்டர் லேயர், வெளிப்பக்க லேயர் வந்து eighteen bar zero stainless steel மெட்டீரியலான ஆனது. ஸோ நமக்கு வந்து வெளியில் வந்து அலுமினியம் வந்து இருக்காது, உள்ற வந்து லேயர் தான் அலுமினியம். ஸோ அதனால் வந்து பயம் கிடையாது. இது கூடவே ஒரு சூப்பர்வான லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த லிட் வந்து நமக்கு வந்து தூக்கக்கூடிய அளவுக்கு வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. கடாய் மட்டும் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, ரொம்ப வெயிட்லாம் கிடையாது. இது கூட நமக்கு இந்த ஒரே ஒரு லிட் மட்டும்தான் வரும். இதையே நம்ம வந்து ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து ஃப்ரை பேனுக்கு வந்து இது வந்து செட் ஆகலை, கடாய்க்கு மட்டும்தான் வந்து செட் ஆகுது. ஸோ ரொம்பவே சூப்பர்வான குவாலிட்டியில் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதில் நம்ம குக் பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ நீங்கள் கடாய் மட்டும் இந்த லிட்டோட வாங்குறீங்கன்னா அது வந்து தௌசண்ட் சம்திங் வருது. நான் பார்த்தப்ப வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்துச்சு. இப்போ வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் காட்டுது. ஸோ அந்த மாதிரி வந்து ப்ரைஸ் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். இது கூட நம்ம ஃப்ரை பேனும் சேர்த்து வாங்கினோம்னா நல்ல ஒரு ஆஃபரில் எனக்கு கிடச்சிது. நம்ம வந்து தனியாக இப்போ ஃப்ரை பேன் வாங்கினோன்னா அதுக்கு வந்து எப்படியுமே வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து வருது. பட் இந்த கடாய் கூட நான் வந்து இந்த ஃப்ரை பேன் செட்டாக வாங்கினதுனால எனக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து லெஸ் ஆச்சு. இது வந்து இண்டக்ஷன் பேஸ் மெட்டீரியல் தான். ஸோ இண்டக்ஷன் அடுப்புலேயும் வந்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
இது கூட இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வாரண்டி கார்டு. இந்த tryplykadaiக்கும் ஃப்ரை பேனுக்கும் வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை எப்படி யூஸ் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கெலாம் வந்து ஒரு கேட்லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எல்லா லாங்குவேஜ்லேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. அது கூடவே தமிழும் கொடுத்துருக்காங்க.
ஸோ ஈஸியாக நம்ம தேவைப்பட்ட லாங்குவேஜில் வந்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது நமக்கு படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ இது எல்லாமே நான் வந்து இதில் படித்து காட்டணுன்னா ரொம்பவே வீடியோ வந்து லெங்க்த்தாக போயிடும். ஸோ அதனால் நான் வந்து இதுலேயே உங்களுக்கு காட்டுறேன். சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, இதோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இதை
நான் இந்த வீடியோலேயே இந்த ஷீட்டை அப்படியே காட்டுறேன். தேவைப்படுறவங்க பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ சூப்பர்வாக எல்லா லாங்குவேஜ்லையுமே வந்து நமக்கு இந்த கேட்லாகில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு thanks letter கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த tryplykadai வாங்கினதுக்காக நமக்கு வந்து thanks சொல்கிற மாதிரி ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. tryply cookware செட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து நிறைய பிராண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணுறது தான். நம்ம வந்து எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம் நம்மளோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி வந்து ஆஃபர்ஸும் உங்களுக்கு வந்து எப்போ கிடைக்குதோ ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் பார்த்து வாங்கினீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ஃப்ரை பேன் பற்றின ரிவ்யூ பார்த்துடலாம். இந்த ஃப்ரை பேன் வந்து டுவெண்ட்டி டூ சென்டிமீட்டர் வருது. ஸோ நான் இப்போ உங்களுக்கு வந்து விரலை வச்சு காட்டுற பாருங்கள். மேலே வந்து இந்த அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. உள்ற பேனோட அளவையும் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நான் அந்த மாதிரி ஒரு கை அடி அளவுக்கு உங்களுக்கு வந்து இருக்குது. இதுவுமே கீழே வந்து நல்ல ஒரு மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஹேண்டில் வந்து நல்லாவே வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஹேண்டில் வந்து நல்ல ஒரு க்ரிப்பாக இருக்குது. ஸ்க்ரூவுமே நல்லா ஸ்ட்ராங்காக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஹேண்டில்லையே Bergnerன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு பாருங்கள். இந்த ஹேண்டிலில் வந்து நமக்கு வந்து ஒரு ஹோல் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஆணிலெல்லாம் வந்து மாட்டிக்கிற மாதிரி. இதுவுமே நல்ல ஒரு வெயிட்டான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மெட்டீரியல் தான். ஸோ குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இதில் வந்து வினோத் பிராண்டு, மேயர் பிராண்டு சொல்லிட்டு எல்லாமே வந்து இருக்குது. ஸோ நம்ம விருப்பம் தான். நான் வந்து bergner வந்து ஏன் செலக்ட் பண்ணேன்னா எனக்கு ப்ரைஸ் வைஸ் வந்து கொஞ்சம் வந்து பரவாயில்ல மாதிரி தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஒரு கடாயோட ரேட்டே வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சம்திங் வந்து வருது. இது ரெண்டுமே சேர்த்து நான் வந்து டூ தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு வந்து வாங்கியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து இது வந்து ஒர்த்தாக தெரிஞ்சிச்சு. இந்த வீடியோலேயே நான் வந்து யூஸ் பண்ணியும் காமிச்சிருக்கேன். இந்த ஃப்ரை பேனை வந்து நான் யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சீசன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இப்போ ஃப்ரை பேனை வந்து சீசனிங் பண்ணிக்கிறேன். ஸோ மைதா மாவு இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சும்மா அப்படியே வந்து அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி கையை வச்சு சும்மா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால அதில் வந்து ஏதாவது தூசி இருந்துச்சுனாலோ, அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து அந்த மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அப்போதைக்கு வந்து அதில் ஏதாவது துகள்கள் இருந்துச்சுனாலோ அது வந்து நமக்கு வந்து சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி வந்து பண்ணுறது. இந்த மைதா மாவை நீங்கள் வந்து இதுலேருந்து கொட்டினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்பாக இருக்க மாதிரி தெரியும். ஸோ அதில் உள்ள தூசி எல்லாமே நமக்கு வந்து வந்திருக்கும். ஸோ இப்போ நான் வந்து ஃப்ரை பேனையும் கடாயையும் ரெண்டுமே வந்து மைதா மாவு போட்டு க்ளீன் பண்ணிட்டேன்.
இப்போது நம்ம இதை வந்து வாஷ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு சாஃப்டான ஸ்பாஞ்ச் எடுத்துகிட்டு அதில் நீங்கள் எப்போதும் போல் லிக்விட் யூஸ் பண்ணால் லிக்விடு, அப்படி இல்லைனா சோப்பு யூஸ் பண்ணால் சோப்பு. ஸோ அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிட்டு சும்மா லைட்டாக இந்த மாதிரி வந்து வாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருந்தாலும் சரி, அதில் வந்து ஸ்க்ராச்சஸ் விழுந்துடும் நமக்கு. லைஃப் லாங் நமக்கு வந்து அதே மாதிரி நம்ம புதுசு போல் இருக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் ஸ்பாஞ்சே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணும்போதே நமக்கு வந்து அதில் வந்து ஸ்டிக்கர் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. எனக்கு வந்து கடாயில் வந்து ஸ்டிக்கர் இல்லை, ஃப்ரை பேனில் தான் வந்து ஸ்டிக்கர் இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம ஹீட் பண்ணிட்டோம், அந்த தண்ணி எல்லாமே காஞ்சிச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைனா வந்து ரொம்ப ஹீட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த கடாய் வந்து ஹீட்டாக இருக்கும் போதே நீங்கள் வந்து ஒரு டிஷ்யூ வச்சோ அப்படி இல்லைனா ஒரு கிளாத் வச்சோ இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் படுறது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இரும்பு பாத்திரத்துக்கெலாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் சேம் ஸ்டெப் தான். அது வந்து நம்ம துரு பிடிக்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுவோம். இது வந்து நம்ம லைஃப் லாங் நான்ஸ்டிக் மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சீசன் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து ஃப்ரை பேன் கடாய் ரெண்டுத்தையுமே வந்து நான் சீசன் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து நம்ம அடுத்த நாள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நைட் ஃபுல்லாக நான் வந்து அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ அடுத்த நாள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே சீசன் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ஒரு கப் அளவுக்கு அந்த கடாயிலையோ இல்லை ஃப்ரை பேன்லேயோ தண்ணியை ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஹீட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த பேனில் வந்து எல்லா பக்கமும் படுறது மாதிரி இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஆட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து அப்படியே வந்து சிங்கில் ஊற்றிடுங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரை பேன் வந்து யூஸ் பண்ணி காட்டுறேன். ஃப்ரை பேனில் வந்து நம்ம வந்து பொரிக்க முடியுமா சிக்கன் ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு யோசனை இருக்கும். ஏன்னா நான்ஸ்டிக்கில் தான் வந்து நமக்கு ஒட்டாமல் வரும். ஸோ நான் இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ வந்து நான் சிக்கனை வந்து உங்களுக்கு பொரித்து காட்டுறேன். கண்டிப்பாக இதுக்கு வந்து நீங்கள் மரக்கரண்டி தான் யூஸ் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து ஸ்க்ராச்சஸ் விழுக்காமல் நமக்கு ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எனக்கு ஒட்டவே இல்லை. நான் கூட கொஞ்சம் பயந்தேன் எப்படி இருக்குமோன்ட்டு. பட் ஃபுல்லாக ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா லைட்டாக வந்து அந்த ஸ்டெயின் மட்டும் இருந்துச்சு. இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நான் வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. எப்போதும் போல் நான் ஸ்பாஞ்ச் வச்சு சோப் யூஸ் பண்ணி தான் வந்து வாஷ் பண்ணுறேன். பாருங்கள், ஒரே தடவை தான் வந்து நான் வந்து இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் வச்சு ரிமூவ் பண்ணேன். அழகாகவே வந்து போயிடுச்சு.
இதுக்காக நான் ரொம்ப ஸ்டெயின் பண்ணிலாம் தேய்க்கவே இல்லை, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ செம்ம சூப்பராக அந்த ஸ்டெயினுமே வந்து நல்லாவே ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எப்போதும் போல் வாஷ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இதே மாதிரி கடாயில் வந்து கறி அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது குழம்பு வைப்போம். பட் அதில் வந்து நமக்கு அடி பிடிக்க வாய்ப்பு கிடையாது. இது வந்து நம்ம ஃப்ரை பண்ணோங்கிறதுனால லைட்டாக வந்து இருந்துச்சு அந்த ஸ்டெயினு. ஸோ அதுவுமே வந்து ஈஸியாக போயிடுச்சு. கடாய் நான் இன்னும் யூஸ் பண்ணல. அதை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறதுக்கு பார்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த bergner kadai and fry pan வாங்கலாமா வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். ரொம்பவே ஒர்த்தான ப்ரைஸில் சூப்பரான குவாலிட்டியில் வந்து இது இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நான்ஸ்டிக் மாதிரி நம்ம வந்து அப்பப்போ மாற்ற வேண்டியது இருக்காது. அதே மாதிரி ஹெல்த்தியுமே கூட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்கிறதுனால. இந்த tryply cookware செட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா அதில் போய் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த tryply kadai அண்ட் ஃப்ரை பேனோட ரிவ்யூ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். சீசனிங் பண்ணி அது கூடவே குக் பண்ணியும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.